Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை விருச்சிக ராசி நேர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு April மாத ராசி பலன். இந்த April மாசத்துல எந்தெந்த கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமா வேலை செய்ய போறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமா நீங்க கவனமா இருக்கணும், பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், சந்திராஷ்டம தினங்கள் என்னென்னைக்கு அப்படிங்கிறத பத்திலாம் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். உங்களோட பகைருண ரோகஸ்தானத்துல மாத ஆரம்பத்துல ரெண்டு ஐந்து கூடிய அதிபதி குரு. குரு வந்து உங்களுக்கு அற்புதம். ஏன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி. ஆனா இருக்கிற இடம் ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால சில பேருக்கு கடன் சுமை ஏறலாம். அதாவது இந்த கடனை அடைக்கிறதுக்கு ஒரு கடனை வாங்குவீங்க, ஒரு கடனை அடைக்கிறதுக்கு மற்றொரு கடன் வாங்குவீங்க. அந்த மாதிரி சில பேருக்கு இருக்கலாம். உடல் ஆரோக்கியமும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும், ஒரு நாளைக்கு அப்படியே கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கும். சில பேருக்கு கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கும்போது ஓரளவுக்கு நன்மைகள் இருக்கும். சில நேரங்களில் அந்த கலெக்ஷன் ஆகாமல் டென்ஷன் படுத்தும். அந்த வகையில் சில நேரங்களில் தனவரவு தாமதப்படும். குழந்தைகளின் மூலம் சில மனக்கிலேசங்கள் இருக்கும். ஆனாலும் குருவோட பார்வை பலம் அப்படிங்கும்போது உங்களோட ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கறதுனால தொழில் வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். உத்தியோகத்திலே நீங்கள் கடுமையாக போராடுவீங்க. அதுக்குண்டான ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும், உயர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட விரயராசியை பார்க்குறார். செலவுகள் கண்ணா வினான்னு இருந்துட்டு இருக்கு. டெய்லி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு செலவு வந்துட்டு இருக்கு. ஒரு செலவு முடிச்சுட்டா அடுத்த செலவு வந்துட்டு இருக்கு. என்ன பண்றது? சில பேருக்கு பார்த்தீங்கன்னா சுபகாரிய செலவுகள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவுகள், சில பேருக்கு பார்த்தீங்கன்னா கல்வி செலவுகள், இந்த குழந்தைகளோட கல்வி செலவுகள், இந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கு. ஒன்பதாம் பார்வையாக உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானமாகி ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த செலவுகளெல்லாம் மீட் அவுட் பண்றதுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு இருக்கும். அப்படியே வருது போகிறது வருது போகிறது, இந்த மாதிரி தான் போயிட்டே இருக்கு. சேமிக்கிற அளவுக்கு இல்லை. சரி, ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால சில நேரங்களில் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். கவலைப்படாமல் அதை அப்படியே ஒர்க் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கும். லாபஸ்தானத்தில் கேது பகவான் பதினோராம் இடத்துல கேது பகவான் இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஏன்னா மனசுல ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். கோவில் திருப்பணிகள் எல்லாம் நீங்கள் ஈடுபாடு கொள்வீங்க. ஒரு பத்து ரூபா வந்தாலும் ஒரு அஞ்சு ரூபா கோவிலுக்கு கொடுக்கலாமேங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு இந்த நல்லெண்ணெய், அரிசி இதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய புண்ணிய பலத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். ஏன்னா கடுமையாக நீங்கள் செய்யறதுனால. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும்.
அடுத்தபடியாக சுகஸ்தானத்துல மூன்று நாளுக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான் அர்த்தாஷ்டம சனியா இருக்கார். சசயோகம் இருக்கு அப்படின்னாலும் அர்த்தாஷ்டமம். என்ன பண்ணணும்? உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஏன்னா அந்த சனீஸ்வர பகவானோட சேர்ந்து யார் இருக்காங்கன்னா உங்க ராசி அதிபதியும் பகையிலும் ரோகாதிபதியுமான செவ்வாய் பகவான் இருக்கார். நாலாம் இடத்துல ரெண்டு பேரும் இருக்கிறதுனால சில நேரங்கள்ல மனசுல ஒரு சலிப்பு இருக்கும். உடல் ஆரோக்கியம் கண்டிப்பா கவனிக்கப்பட வேண்டும். உடன்பிறப்புகளின் வழியில் சில பிரச்சனைகள் எழலாம் என்பதால் கூடுமானவரை உடன்பிறப்புகளை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் நிதானமான போக்கு கண்டிப்பாக தேவைப்படும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஓரளவிற்கு வந்து சேரும். சில பேருக்கு எதிர்பாராத பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சில பேருக்கு வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்களில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கூடி வரும். சொத்து சேர்க்கை உண்டாகலாம். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடமாகிய பஞ்சமஸ்தானத்துக்கு வந்துடுறார். ராகுவோட சேர்ந்துடுறார். அதனால என்ன ஆகும்னா குழந்தைகளின் மூலம் சில மனக்குழப்பங்கள், மனக்கிலேசங்கள், மன கஷ்டங்கள் இருக்கலாம். கவனமாக இருக்க வேண்டும். அதாவது குழந்தைகளை உங்க மேற்பார்வையிலேயே வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. கவனமா இருக்கணும். அதே மாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அற்புதமா சில முன்னேற்றம் கண்டிப்பா கிடைக்கும். உத்தியோகத்துல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில் வியாபாரத்திலையும் ஒரு சிறப்பான சூழ்நிலை கண்டிப்பா நிகழும். அடுத்தபடியா பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான், எட்டு பதினொன்று குடை அதிபதி புத பகவான், ஜீவனாதிபதி சூரிய பகவான், ஏழு பனிரெண்டு குடை அதிபதி சுக்கிர பகவான், இந்த நாலு பேரும் இருக்காங்க. ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறது குழப்பத்தை கொடுத்துட்டே இருக்கு உங்களுக்கு. எவ்வளோ பிரச்சனைகள், உடல் ஆரோக்கியத்துல பிரச்சனைகள், அக்கம் பக்கத்துல பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி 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 வந்துட்டீங்க. அதாவது ஹர்டில்ஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. ஒரு ஹர்டில்ஸ் இருந்தா பரவாயில்ல, ஏதோ தாண்டி தாண்டி வந்துடலாம். ஏகப்பட்ட ஹர்டில்ஸ் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? ஆனா நீங்களும் சளைக்காம போராடுறீங்க பாருங்க, அதான் பெரிய விஷயம். அந்த வகையில ஐந்தாம் இடத்துல இருக்கிற ராகு சில குழப்பத்தை கொடுப்பார். ஆனா எட்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவான் அங்க இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பா இருக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலை நிலவும். மனதில் ஒருவித அறிவுத்திறன் கூடும். அடுத்தபடியே ஜீவனாதிபதி சூரிய பகவான் இருக்கார். ஜீவனாதிபதி பத்தாம் இடத்து அதிபதி சூரிய பகவான் ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால சில பேருக்கு வேலை பளு அதிகரிக்கலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்திலையும் பரபரப்பா இருந்தால் தான் வெற்றி. ஏழு பன்னிரெண்டு கூட அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறது ஓரளவுக்கு பரவாயில்ல. குழந்தைகள் ஓரளவுக்கு உங்களுக்கு அனுகூலமா இருப்பாங்க. சில நேரங்களில் சில குழப்பங்கள் இருந்தாலும் குழந்தைகளின் மூலம் மன சந்தோஷமும் உங்களுக்கு இருக்கும். நண்பர்களின் மூலம் சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திடீர் திடீரென சில செலவுகள் வந்து சேரும்.
பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் சூரிய பகவான் எங்க வரப்போறான்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பகைருண ரோகஸ்தானமாகிய ஆறாம் இடத்துக்கு வந்து உச்சம் அடைகிறார். உங்க ராசிநாதனோட இடம் உச்சம் வேற, கேட்கவா வேணும்? இன்னுமா உங்க காட்டுல தான் மழை அடி தூள் கலப்புங்க. தைரியம், வீரியம், தேக ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ஒரு தைரியம் வந்தாலே போதும், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். தன்னம்பிக்கை வந்துடுறதுனாலே வீரியம் வந்துடும். வீரியம் வந்துடுறதுனாலே தேக ஆரோக்கியம் கிடைக்கும். தேக ஆரோக்கியம் கிடைச்சாலே மன ஆரோக்கியம் கிடைக்கும். அந்த வகையில இந்த சூரிய பகவான் உங்களுக்கு பெரிய ப்ளஸ் பாயிண்டா உங்களுக்கு செய்ய போறார். சில பேர் சொல்லுவாங்க பாருங்க, வச்சு செய்யறார் அப்படின்னு. இந்த வகையில சூரிய பகவான் உங்களுக்கு அற்புதமா வச்சு செய்ய போறார். என்னென்ன நல்ல நல்ல ஒரு நிகழ்ச்சிகளை கொடுக்க போறார். உத்தியோகத்துல முன்னேற்றத்தை கொடுக்க போறார். அதாவது இவங்களை விட்டா அந்த வேலைக்கு ஆள் கிடையாதுங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் உங்க மூலமா கிடைக்கும். தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடக்கும். எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கூட ஆரம்பிக்கும். இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இந்த சுக்கிர பகவானும் பகிர்ண ரோகஸ்தானத்துல வந்துடுறதுனால உத்தியோகத்துல வேலை பளு அதிகரிக்கும். கடுமையா போராடுற மாதிரி இருக்கும். நிறைய வேலை, ஒரு வேலை முடிச்சிட்டிங்கன்னா இன்னொரு வேலை, ஒரு ரெண்டு மூணு ஃபைல் கொண்டு வந்து கொடுப்பாங்க. கட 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 கடன்னு பார்த்து எல்லாம் சரி பண்ணிடுவீங்க. மறுபடியும் ஒரு அஞ்சாறு ஃபைல் வந்து நிற்கும். பட் அதுக்கெல்லாம் நீங்கள் சளைச்சவங்க கிடையாது. ஒவ்வொரு வேலைகளையும் நுணுக்கமாக ஆராய்ஞ்சு நீங்கள் செய்யறதுனாலே உங்களுக்கு ஒரு நல்ல பெயர் இருக்குது அலுவலகத்தில். அதனாலே உங்களை தேடி வருவாங்க. அதெல்லாம் அற்புதமாக நீங்கள் செய்யறதுனால உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து சேரும். எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருந்தால் போதும். இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் பதிமூன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை முதல் ஆரம்பிக்கிறது. அதுக்கப்புறம் பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினைந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாக நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். பரிகாரமா எம்பெருமான் விநாயகர் பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. பண்ண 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 இந்த சந்திராஷ்டம தினங்களினால் வரக்கூடிய சங்கடங்கள் சிரமங்கள் சற்று குறையும். பரிகாரமா என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஏன்னா முக்கால்வாசி கிரகங்களும் ஓரளவுக்கு நன்மைகள் செய்யறது. இருந்தாலும் துர்க்கையம்மனை வழிபாடு பண்ண பண்ண அந்த ராகுவால வரக்கூடிய ஒரு நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சில நேரங்களில் அந்த நன்மைகளே தடை தாமதங்களை கொடுக்கறது. அதெல்லாம் விலகி இந்த துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ண பண்ண தைரியம் அதிகமாகும். ராகுவால உங்களுக்கு நிறைய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக நவ கிரகங்களில் உள்ள சனீஸ்வர பகவானை சனிக்கிழமைகளில் எல் தீபமேற்றி வழிபாடு பண்ணுங்கோ. தினந்தோறும் சனி பகவான் காயத்ரி சொல்லுங்க. ஓம் காகத்வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய திமிகி தன்னோ மந்த பிரச்சோதயாத். எவ்வளவு தடவை சொல்லணும்? ஒரு எட்டு தடவை சொல்லுங்க மினிமம், மேக்சிமம் நூத்தி எட்டு. உங்களால டைம் எவ்வளவு ஸ்பெண்ட் பண்ண முடியுமோ பண்ணுங்கோ. கண்டிப்பா மனசுல ஒரு சந்தோஷம் இருக்கும், தைரியம் இருக்கும், எல்லா விதத்திலும் முன்னேற்றங்கள் கண்டிப்பாக வந்து சேரும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான ஒரு மாதமாக உங்களுக்கு, அதாவது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.